Taste Daily. Taste the Daily.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
போதைப்பொருள் எப்படி வீடு வீடுக்கு வந்துருச்சுங்க. நிறைய இடங்களை நீங்கள் போதைப்பொருள் விற்பனையை விடுங்க, போதைப்பொருளுடைய விளைவுகளை பாருங்க. அம்மாவை வந்து பையன் தலையில் அடிச்சு கொல்றான், அப்பாவை வந்து தலையில் அடிச்சு கொல்றான், பஸ் டிரைவரை கண்டக்டர் அடிக்கிறாங்க. ஒரு நடமாடுவதே ஒரு சேலஞ்சாக மாற்றிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. நீங்கள் ஏற்கனவே மது, போதா குறைக்கு வந்து கஞ்சா, ரெண்டும் சேர்ந்துன்னு ஒரு குரூப்பு. அதை மாதிரி காஞ்சாலையும் வந்து வெறும் காஞ்சா கிடையாது, நம்ம அது போவோம் இது போவோம் அது போவோம், அதில் நூற்றம்பது வெளிநாட்டு பேர்லாம் சொல்லி அதுவும் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த த்ரில் வந்து உள்ள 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 இழுத்துக்கிட்டே போகுது. சின்ன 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 பொடி பசங்க, பதினேழு பதினெட்டு பத்தொம்பது வயசு பசங்க மண்டையில் வந்து கண்ணா பின்னான்னு முடியை வெட்டிக்கிட்டு கண்ணா பின்னான்னு சைஸ் வச்சுக்கிட்டு ஒரு செயினை போட்டு சங்கிலியை போட்டு அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய ஆட்டிடியூட் பயங்கர ஸ்கேரியாக இருக்குது. காலேஜ் போயிட்டு இருப்பான், நம்ம காலேஜ் போகிறான்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், காலேஜ்லேயே இதை பண்ணுறான். காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டீ கடையில் காஞ்சா கிடைக்குது.
ஃபர்ஸ்டெல்லாம் வந்து இந்த மாதிரியான போதை பழக்கங்கள் அதிகரிக்குது அப்படின்னா சென்னை மாதிரியான பெருநகரங்கள், கோவை மாதிரியான பெருநகரங்கள்ல தான் நிறைய மாட்டுவாங்க, நிறைய சம்பவங்கள் நடக்கும், கொலை முயற்சிகள் நடக்கும், செயின் பறிப்புகள் நடக்கும். இல்லைன்னா சும்மா போயிட்டு இருக்கும்போதே இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி ரோட்டில் இருக்க கார் கண்ணாடி, ஆட்டோ கண்ணாடி எல்லாம் உடச்சிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இது தொடக்க புள்ளியாக எங்கே இருக்குது அப்படின்னா கிராமங்கள்ல இருந்து வருது சார்.
நிறைய டிமாண்ட் இருக்கு, சப்ளை இல்லைன்னா ரேட் ஏறும். கம்மியான டிமாண்ட் இருக்கு, சப்ளை அதிகமாக இருக்குன்னா ரேட் இறங்கும். இது டிமாண்டும் சப்ளை ரெண்டும் நியூட்ரலைஸாக இருக்கு. இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ பொருள் கிடைக்குது. அதனால என்னன்னா கிராமம் வரைக்கும் போய் நின்றுச்சு. வெளிமாநிலத்திலேருந்து ஒரு வண்டி நிறைய வந்து குட்கா வந்து நிற்கிது. யாருங்க கடத்துறான்னு பார்த்தா திமுகவுடைய ஒன்றிய தலைவர் தலைவியோடைய கணவர் வந்து மாற்றார். அப்புறம் ஒரு வீட்டில் வந்து பூரா ரைடு போய் பிடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா கவுன்சிலருடைய மகன் வந்து நிற்கிறார். இங்கே நம்ம சென்னையில் பார்த்தோம், திமுகவுடைய அயலகணியோடைய மாவட்ட நிர்வாகி வந்து அவர் ஜாபர் சாதிக் எங்க வரைக்கும் போய் நின்றான்னு பார்த்தோம். அப்ப கட்சி பிரமுகர்கள் இப்படி போய் நின்றுட்டாங்க அப்படின்னா அது திமுகங்கிற கட்சிக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு அவதூறுங்கிறத அந்த தலைமை தான் முடிவு பண்ணும். அப்ப கட்சிக்காரங்களுக்கு என்ன மெசேஜ் போய் சேருது, கட்சிக்காரங்களை காப்பாத்தி விட்டுருவாங்கிற ஒரு நிலைமை வந்து நிக்குதா? அப்ப கட்சிக்காரங்களே இதுல வந்தாங்கன்னா அப்புறம் மத்தவன் என்ன செய்வான்?
இப்போ புகார் கொடுக்குறவங்களையுமே காவல்துறையினரே அந்த குற்றத்தை செய்கிறவங்க கிட்ட மாட்டி விடுற காட்சிகளையும் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு கடலூர்ல பார்த்தோம் அப்படின்னா பிளாக்ல வந்து சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணா அவருடைய அட்ரஸ் முத கொண்டு கொடுத்துருக்காங்க, அவரையும் தாக்கி இருக்காங்க.
டாஸ்மாக் கடை மாதிரி ஒரு சட்டவிரோதமான விஷயங்கள் நீங்க பார்க்கவே முடியாதுங்க. அங்க எல்லா சட்டவிரோதமும் சாதாரண நடக்கிறது வந்து யார் போனாலும் பார்க்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு கடை எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னு தெரியல, ஒரு பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி விற்கக்கூடாது, பத்து மணிக்கு மூடிடுவான்னு வச்சுக்கோங்களேன், பத்து மணிக்கு பின்னாடி விற்கக்கூடாது, இவ்வளவுதான் கணக்கு. காவல் நிலையங்களுக்கு தெளிவா ஒரு மாமூல் கொடுக்கப்படும். தமிழ்நாட்டுல கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டா நான் கவலைப்பட மாட்டேன், அந்த ஒத்த வரைக்கும் நான் கவலைப்பட மாட்டேன். யார்கிட்ட இருந்துன்னு பார்க்கும்போது நான் ரொம்ப கவலையாயிடுறேன். எங்க வரைக்கும் போகுதுங்கும் போது நான் கவலையாயிடுறேன். இவ்வளவுதான் பாட்டு. எல்லா இடத்துலயும் கஞ்சா கஞ்சா பறிமுதல் திமுக ஆட்சி நடக்குதா?
சார் வணக்கம். தமிழகத்தில் போதைப் பொருளுடைய புழக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில் பார்க்க முடியுது, பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க. ஆனால் அதனுடைய தாக்கம் கம்மி பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் அந்த அளவுக்கு வீரியமாக இல்லாத மாதிரி இருக்கே சார்.
அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கே வரும்படியாக இருக்கிறது வந்து தமிழக அரசுக்கு ஒரு எவ்வளோ பெரிய சேலஞ்ச் அப்படிங்கிறத காட்டுது. ஏன்னா நார்மலாக வந்து இதெல்லாம் எப்பயுமே இருக்கிறதாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோணும். ஆனால் என்னங்க இவ்வளோ வந்துக்கிட்டு இருக்கு, தோண்ட தோண்ட வந்து ஒரு கிணறு தோண்ட பூதங்கிளம்புன மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு ஒரு ஒரு பத்திரிகையாளருக்கு தோணும்படியாக இருக்குதுன்னா அது அவ்வளோ அதிகமாக இருக்குங்கிற அர்த்தம். நம்ம வந்து பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை மட்டும் இல்லை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் திரு டி டி தினகரன்லேருந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் வந்து போதைப்பொருள் எப்படி வீடு வீடுக்கு வந்துருச்சுங்கிறது. நிறைய இடங்களை நீங்கள் போதைப்பொருள் விற்பனையை விடுங்க, போதைப்பொருளுடைய விளைவுகளை பாருங்க. அம்மாவை வந்து பையன் தலையில் அடிச்சு கொள்றான், அப்பாவை வந்து தலையில் அடிச்சு கொள்றான். ரோட்ல போயிட்டு இருக்கும்போது சும்மா ஒருத்தர் டிவி ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறாரு, அவர் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வழிமறிச்சு அடிக்கிறாங்க. அவருக்கும் இவங்களுக்கு எந்த முன்பக அவர் போராடுவீங்க, ஒரு த்ரில், ஒரு ஒரு ஜாலிக்காக வந்து பண்றாங்க. இந்த மாதிரியான கொடூரம் வந்து பயங்கரமா பஸ்ல பஸ் டிரைவரை கண்டக்டர் அடிக்கிறாங்க. ஒரு அதாவது ஒரு நடமாடுவதே ஒரு சேலஞ்சா மாத்திட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு போயிருச்சு. அதுதான் இப்ப நீங்க ஏற்கனவே மது, போதா குறைக்கு வந்து கஞ்சா, ரெண்டும் சேர்ந்துன்னு ஒரு குரூப்பு. அதுல கஞ்சால வெரைட்டி வேற. உங்களுக்கு மது குடிக்கிறவங்க பார்த்துருப்பீங்கல்ல, இது ரம்மு வேண்டாம், விஸ்கி போகணும், விஸ்கி வேண்டாம், பிராண்டி போகணும், இது ஃபாரின்னு, இது இம்போர்ட்டடு, இது வந்து சிங்கிள் மால்ட் அப்படின்னு அதில் ப்ரைடு வேற நிறையா எடுத்துட்டு இருப்போம். அதை மாதிரி காஞ்சாலையும் வந்து வெறும் காஞ்சா கிடையாது, நம்ம அது போவோம் இது போவோம் அது போவோம், அதில் நூற்றம்பது வெளிநாட்டு பேர்லாம் சொல்லி அதுவும் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த த்ரில் வந்து உள்ள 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 இழுத்துக்கிட்டே போகுது. சின்ன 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 பொடி பசங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வயசு பசங்க மண்டையில வந்து கண்ணா பின்னான்னு முடியை வெட்டிக்கிட்டு, கண்ணா பின்னான்னு சைஸ் வச்சுக்கிட்டு, ஒரு செயினை போட்டு சங்கிலியை போட்டு அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய ஆட்டிடியூட் பயங்கர ஸ்கேரியா இருக்கு. இது வந்து எப்படி இந்த குடும்பம் திரு அண்ணாமலை அவர் சொன்னாரு, வீடுகள்லாம் நம்ம செக் பண்ணணும் எங்க போறான்னு. என்ன பிரச்சனைனா காலேஜ் போயிட்டு இருப்பான், நம்ம காலேஜ் போறான்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம், காலேஜ்லயே இதை பண்றான். காலேஜுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய டீ கடையில காஞ்சா கிடைக்குது, முன்னாடி டீ பின்னாடி காஞ்சா, அந்த மாதிரி வந்து போயிடு. அதாவது இங்கெல்லாம் கிடைக்குமா, இங்கெல்லாம் நான் நம்ப மாட்டேங்க. என்னுடைய நண்பர் வந்து தருமபுரி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப பழம் கிராமம், மலை பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமம், அங்க வந்துருச்சுங்க கஞ்சான்னு சொல்றாரு. அவர் வந்து ஒரு பேராசிரியர் ஆக்சுவலா. அவர் வந்து அங்க இந்த மாதிரி கவலையா பேசிட்டு இருக்கும் சொல்றாரு, தலைவர் எங்க கிராமத்துல வந்துருச்சு தலைவான்றார். அது வந்து தருமபுரி தாண்டி எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கிராமம், எந்த விதமான பெரிய அவுட்லெட்டும் இல்லாத கிராமம். தருமபுரி டவுன் சொல்ல, தருமபுரி தாண்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமம் சொல்லு, அங்க வரைக்கும் கஞ்சா வந்துருச்சு. அங்கெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்ப இப்ப எவ்வளவு ஆழமா வேறு இருக்குங்கிறது தமிழக அரசு கவனிக்கும்.
இந்த இடத்துல நீங்கள் சொன்னதுல இருந்து தான் சார் சந்தேகமே எழுது. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்டெல்லாம் வந்து இந்த மாதிரியான போதை பழக்கங்கள் அதிகரிக்குது அப்படின்னா சென்னை மாதிரியான பெருநகரங்கள், கோவை மாதிரியான பெருநகரங்கள்ல தான் நிறைய மாட்டுவாங்க, நிறைய சம்பவங்கள் நடக்கும், கொலை முயற்சிகள் நடக்கும், செயின் பறிப்புகள் நடக்கும். இல்லைன்னா சும்மா போயிட்டு இருக்கும்போதே இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி ரோட்டில் இருக்க கார் கண்ணாடி, ஆட்டோ கண்ணாடி எல்லாம் உடச்சிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இது தொடக்க புள்ளியாக எங்கே இருக்குது அப்படின்னா கிராமங்கள்ல இருந்து வருது சார். கிராமங்களில் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை தொடங்கி கல்லூரிகளுக்கு போகக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் எல்லாருமே இதுல ரொம்பவே அடிக்ட் ஆகி பெற்றோர்கள் அவங்களுடைய கவனம் அவங்ககிட்டே இல்லாம பெற்றோர்கள் இடத்துலயே போயிட்டு சண்டை போட்டு கொலை முயற்சி, கொலை வரைக்கும் கூட போகிறத பார்க்க முடியுது. அப்ப இதை சீர்திருத்ததுக்கான நடவடிக்கைகள்ல இன்னும் மும்முரம் தேவைப்படுதோ?
சீர்திருத்தத்திற்கான நடவடிக்கையே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் சொன்னதுல ஒரு சின்ன கரெக்ஷன் என்ன, இது கிராமங்கள்லேருந்து ஆரம்பிக்கல, கிராமங்கள் வரைக்கும் பரவிருச்சு. அதாவது நீங்கள் முதல்ல குறிப்பிட்டது போல நகரங்களில் மட்டும்தான் இருந்துச்சு, அங்கே தான் கிடைக்கும், அங்கே தான் அஃபோர்டபுளாகவும் இருக்கும். அதாவது காசு கொடுக்கணும்ல, நீங்கள் வந்து ஒரு ஒரு சிகரெட் வந்து ஒரு இருபது ரூபா விற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிகரெட்டு. ஒரு காஞ்சா வந்து அப்படி இருக்காது, இரநூறுவாயா இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ ஒரு சிகரெட் வந்து ஒரு இருபது ரூபான்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு காஞ்சா இரநூறுவா இருக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து அந்த இரநூறுவா கொடுக்கணும்ல ஒருத்தன். ஒரு காலேஜ் போகிற பையனுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுவாலாம் ரெடி பண்ண முடியாதுல்ல. அவனுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கிடைக்குமா இருக்கும். பட் ஒரு நாளைக்கு அப்படிங்கும்போது பெரிய சேலஞ்சு. அப்போ ரெண்டு மூணு பேர் ஷேர் பண்ணி வச்சு அடிக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு பஃப் ஒரு ஸ்டஃப் போட்டு அடிக்கிறாங்க. அப்படி இருந்தது பயங்கர அஃபோர்டபுளாக மாறி ரேட்டு குறைஞ்சி புழக்கம் அதிகரிச்சு. எப்பயுமே உங்களுக்கு தெரியும் டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு சொல்லுவாங்க. நிறைய டிமாண்ட் இருக்கு, சப்ளை இல்லைன்னா ரேட் ஏறும். கம்மியான டிமாண்ட் இருக்கு, சப்ளை அதிகமாக இருக்குன்னா ரேட் இறங்கும். இது டிமாண்டும் சப்ளை ரெண்டும் நியூட்ரலைஸாக இருக்கு. இப்ப எவ்வளோ தேவையோ அவ்வளோ பொருள் கிடைக்குது. அதனால என்னன்னா கிராமம் வரைக்கும் போய் நின்றுச்சு. இப்போ நகரங்களில் மட்டுமே பணக்காரர்கள் மட்டுமே செய்ய முடியுங்கிற விஷயம் கிராமங்களில் சாதாரண ஒரு மனுஷன் கூட போய் கிடைக்குங்கிற மாதிரி கொண்டு வந்துச்சு. அப்போ வந்து இதை நீக்கமற நிறைய வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ இது வந்து அரசாங்கம் இதற்கான எந்த முயற்சியும் எடுக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க பார்த்து ஆமா பார்த்துட்டோம் அப்படின்னு இது கிடைக்கவே இல்லை. ஒரு ஒரு யோசிச்சு பாருங்க, வெளி வெளி மாநிலத்திலேருந்து ஒரு வண்டி நிறைய வந்து குட்கா வந்து நிற்கிது. யாருங்க கடத்துறான்னு பார்த்தா திமுகவுடைய அரசு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர் தலைவியோடைய கணவர் வந்து மாற்றார். அப்புறம் ஒரு வீட்டுல வந்து பூரா ரைடு போய் பிடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா கவுன்சிலருடைய மகன் வந்து நிற்கிறார், அவரும் திமுக காரரா இருக்கிறார். இப்படி வந்து எப் ஒரு காலத்துல குட்காவுக்கு எதிராக தமிழக முதலமைச்சர் சட்டசபையிலேயே குட்கா ஏத்து போய் அவர் மேல உரிமை மீறல் வழக்கே வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை. சீச்சின்னு கிடைக்குங்க எல்லா இடத்துலயுமே, நீங்க தடை பண்ணி வச்சிருக்கீங்க, எல்லா இடத்துலயும் கிடைக்குதுங்கிறது அவருக்கு ஆற்றக்காக தான் வந்து பாருங்க, நான் போய் வேணா கிடைக்குதுங்க அப்படிங்கிற அளவுக்கு போய் நிப்பாட்டார். வந்து சாதாரணமா பெட்டிக்கடையில கிடைக்குங்கிறது அவருடைய எண்ணம். அப்படி சொன்ன ஒரு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு முதலமைச்சர், இன்னைக்கு அவருடைய கட்சிக்காரர்களே வண்டி வண்டியா வண்டி வண்டியா கடத்துறாங்கன்னு நான் பாக்குறோம். அப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு சிக்கல்ல ஒருத்தர் மாட்டினார்னா உடனே ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ணி செஞ்சு எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் மீறி தான் இவங்க மாட்டிருக்காங்கன்னு நம்ம பாக்குறோம். நம்ம வந்து அவர் ட்ரை பண்ணாம இருக்க மாட்டார். ஒரு வண்டி நிறைய ஒருத்தர் குட்கா எடுத்து கடத்திட்டு வந்து திமுகவுடைய பிரமுகருடைய கணவராக இருக்கக்கூடியவர், டைரக்டா அவரே இருக்கக்கூடியவர், அவரே கையுங்களமா சிக்கணும் போது பொசுக்குன்னு வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுங்க சார்னு போக மாட்டார். அவர் உடனே நான் அவருக்கு ஃபோன் பண்றேன், இவருக்கு ஃபோன், எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி தப்பிக்க முடியாதுன்னு பிறகுதான் அது கேஸ் எழுதியிருப்பாங்க. நம்ம நிறைய கண்கூடா பார்த்துருக்கிறோம். அப்ப இதை மாதிரி திமுக பிரமுகர்களை இங்க நம்ம சென்னையில பார்த்தோம், திமுகவுடைய அயலகணியுடைய மாவட்ட நிர்வாகி வந்து அவர் ஜாபர் சாதிக்கு எங்க வரைக்கும் போய் நின்றான்னு பார்த்தோம். அப்ப கட்சி பிரமுகர்கள் இப்படி போய் நின்றுட்டாங்க அப்படின்னா அது திமுகங்கிற கட்சிக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு அவதூறுங்கிறத அந்த தலைமை தான் முடிவு பண்ணும். அப்ப நான் வந்து தமிழக முதலமைச்சர் பல சந்தர்ப்பத்தில் இருக்கேன், நான் சாட்டையை சுழற்றுவேன், விட மாட்டேன், நான் வந்து இனிமே பொறுத்திருந்துருக்கு பார்க்க மாட்டேன், ஒரு சர்வாதிகாரியை பார்ப்பீங்கன்னு எல்லாமே கட்சிக்காரர்கள் சொன்ன வார்த்தை.
திரு அண்ணாமலை குறிப்பிட்டது போல முன்னாடி இவர் எதிர்கட்சியா இருந்தபோது இந்த ஒரு புரோட்டா வந்து ஓசி கொடுக்கலன்னு யாரோ ஒருத்தர் வந்து குஸ்தியில சண்டை போட, அப்புறம் அவங்கள்ட்டலாம் போய் நேரா வந்து மன்னிப்பு கேட்டார். பஸ்ல ஒருத்தனை போய் ஒருத்தன் யாரோ ஒருத்தன் அடிக்கப்படலாம், கட்சிக்காரங்களா இருக்கிறாங்க. அப்ப திமுக தலைவரே நேரடியா போய் அவர்கள்ட்ட பெருந்தன்மையா போட்டு ரொம்ப சாரிங்கன்னு அவங்க கடைக்கு போக அந்த பையனை பார்க்கணும், அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்ப அது வந்து குறைஞ்சிருக்கணும் ஆளுங்கட்சியா வந்துருந்துச்சுன்னா, அது வந்து இன்னும் அறுதி பெருகி இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப கட்சிக்காரங்களுக்கு என்ன மெசேஜ் போய் சேருது, கட்சிக்காரங்களை காப்பாத்தி விட்டுருவாங்கிற ஒரு நிலைமை வந்து நிக்குதா? அப்ப கட்சிக்காரங்களே இதுல வந்தாங்கன்னா அப்புறம் மத்தவன் என்ன செய்வான்? இப்ப அவரே செய்யறாரு அப்படின்னா அப்படிதான் சொல்லுவாங்க, அவரை நிறுத்த சொல்லு நான் திருந்தேன் தானே சொல்லுவாங்க. இப்ப அப்படிதான் போய் நிக்குது. அப்ப வந்து இது எல்லா இடம் போய் நிக்குது. இதுக்கு வந்து ஒரு எஃபர்ட் எடுக்கப்படுதானே கண்ணில் தெரியல.
இப்போ புகார் கொடுக்குறவங்களையுமே காவல்துறையினரே அந்த குற்றத்தை செய்கிறவங்க கிட்ட மாட்டி விடுற காட்சிகளையும் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு கடலூர்ல பார்த்தோம் அப்படின்னா பிளாக்ல வந்து சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணா அவருடைய அட்ரஸ் முத கொண்டு கொடுத்துருக்காங்க, அவரையும் தாக்கி இருக்காங்க.
ஏன்னா உங்க சி மணல் கடத்தலும் கள்ள மது இருக்கு பாத்தீங்களா? கள்ள மது நான் சொல்றது வந்து கள்ள சாராயம் இல்லை. அதாவது டாஸ்மாக்ல வந்து உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் உலகத்துக்கு பூரா தெரிஞ்ச ஒரு உண்மைங்க. டாஸ்மாக் கடை மாதிரி ஒரு சட்டவிரோதமான விஷயங்கள் நீங்க பார்க்கவே முடியாதுங்க. அங்க எல்லா சட்டவிரோதமும் சாதாரண நடக்கிறது வந்து யார் போனாலும் பார்க்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு கடை எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னு தெரியல, ஒரு பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி விற்கக்கூடாது, பத்து மணிக்கு மூடிடுவான்னு வச்சுக்கோங்களேன், பத்து மணிக்கு பின்னாடி விற்கக்கூடாது, இவ்வளவுதான் கணக்கு. ஆனா எல்லா டாஸ்மாக்லையும் கடைனாலே பார் சேர்ந்ததுதான் இன்னைக்கு அப்படி வச்சிருக்காங்க. பார்ல தான் உங்களுக்கு கேமே.
பார்களோட எண்ணிக்கை அதிகமாகி இருக்கு.
ஆமா, பார் தான் கேமே, பார்ல தான் காசு. அங்கதான் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நூத்தம்பது ரூபா பெருமானம் உள்ள ஒரு பீரை நீங்க இருநூத்தம்பது ரூபான்னு வித்தா ரெண்டாவது கேள்வி கேட்காம வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த நூத்தம்பது ரூபா பீர்லயே ஒரு முப்பது ரூபா உங்களுக்கு லாபம் இருக்கும், அப்புறம் மேல ஒரு நூறு ரூபா லாபம் இருக்கும் உங்களுக்கு. அப்ப இதுல என்ன நடக்குன்னா காவல் நிலையங்களுக்கு தெளிவா ஒரு மாமூல் கொடுக்கப்படுது. தெளிவா ஒரு கடைக்கு இவ்வளவுன்னு தெளிவா இருக்குது. காவல் நிலையங்களுக்கு அங்க உள்ள மேலாளர்களுக்கு நிறைய இடத்துல பெரிய அந்த செயின் எப்படி போகணும்னால கற்பனை பண்ண முடியாது. அங்க வாட்டர் பாட்டில்ல இருந்து வா கிளாஸ்ல இருந்து ஒவ்வொரு விஷயமும் ஒரு கவுண்ட். அது எல்லாம் அதுவும் ஏன்ட்ட தான் வாங்கணும், அது நான் சொல்ற பிராண்டு தான் வாங்கணுங்கிறதெல்லாம் வேற நிற்கிறது. ஒரு ஒரு கண் ஒரு ஒரு கற்பனை பண்ண முடியாத சினிமாக்கள் எல்லாம் விஞ்சும்படியான ஒரு மார்க்கெட் இது. அப்ப அங்க வந்து இது வரைக்கும் யாராவது ஒருத்தர் நான் டாஸ்மாக் கடைக்கு போனேன், பில்லு வாங்கினேன், டாஸ்மாக் கடைக்கு போனேன், எம்ஆர்பியில வித்தாங்க,
இல்ல எம்ஆர்பி போட்ட பில்லே கொடுக்க மாட்டாங்க.
அதான் சொல்ல வரேன், எம்ஆர்பியில கொடுத்தாங்க, இல்ல நான் பில்லு வாங்கினேன், இல்ல நான் வந்து மிச்சம் சில்லறை நான் வாங்கினேன், அப்படி யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லிருக்கு. அதை நம்ம ஒரு விழாவா கொண்டாடிடலாம். அது எல்லாருக்கும் தெரியும், ஊரறிஞ்ச விஷயமா ஓடிட்டு இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து இப்ப இவன் வந்து ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்றான் பாத்துக்கோ, ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அப்ப ரெஜிஸ்டர் ஆனா நான் என்ன ஆக்ஷன் எடுத்தேன்னு என்ன கேட்பாங்க. இப்ப நீ அவனுக்கு நீ பார்த்து அவனை தட்டி வச்சாதான் சரியா இருக்கும், கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னா அப்படி போய் நிப்பாட்டு. நம்ம பார்த்தோம் ஒரு ஒரு கும்பகோணத்து பக்கத்துல ஒரு ஐயரை வந்து அடிச்சு விட்டுருந்தாங்க. அது வந்து அடிச்சு போய் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அது கூட இருக்க ஒருத்தர் சொன்னான்னு சொல்லி அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வான் மண்ணை தான் சொன்னாங்க அடிக்க சொல்ல, நீ இன்னைக்கு வான் பண்றதுல நாளைக்கு இருந்தாலும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இப்ப இதே கணக்குல கூட அந்த போலீஸ் சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த மாதிரி இதே மாதிரி தான் மணல் மணல் அள்ளுறது வந்து ரோட்ல போறவங்களுக்கே தெரியும், காவல்துறை தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அவங்க என்ன ஒரு கட்சிக்காரங்களா இருப்பாங்க. நம்ம வந்து புதுக்கோட்டை கிட்ட நினைக்கிறேன், ஒரு இடத்துல வந்து ஒரு கட்சிக்காரர் வந்து பொதுமக்கள்லாம் சூழ்ந்து காவல்துறையை கூட்டு வந்துட்டு வருவாய்த்துறை அதிகாரிகளை கூட்டு வந்து அந்த அந்த மணல் எடுக்கிறவங்கள கடத்துறவங்கள துரத்தி விடுறாங்க. அப்ப அந்த கட்சிக்காரர், திமுக கட்சிக்காரர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு என்ன சண்டை போடுறாருன்றீங்க. அந்த வீடியோ காமன் பப்ளிக்ல இருக்கு. என்ன நீ பண்ணிருவியா, நீ உற்றுவியா பார்த்தோம், நாங்க வந்து சம்பாதிக்க கூடாதா? ஆமா அப்படிதான் பண்ணுவேன் சார், நான் பண்ண வரலங்க. ஒருத்தர் திருடன் கையங்களமா மாட்டினா என்ன செய்வான்? நான் வேற வேலையா வந்தேங்க, சும்மா எப்படி இருக்குன்னு பார்த்தேங்கன்னு சொல்லுவோம். அவர் வந்து பண்ணக்கூடாதான்றார். நீ வந்து என்ன ஆக்ஷன் எடுத்துருவியா, கட்சிக்காரர் சம்பாதிக்க கூடாதான்றார்.
அதை அவர் உரிமையாகவே எடுத்துக்கிறார்
அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப இந்த மாதிரியான ஒரு சென்ஸ் வளர விட்டது வந்து எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அப்ப மணல்ல, மதுல, கஞ்சால இது எல்லாமே விரைவு, இது எல்லாமே ஒரு இன்டர்லிங்க்டு நெட்வொர்க்கா மாறிக்கிட்டே போகுது. இதை தமிழக அரசு உடனடியாக இறங்கி அந்த இரும்பு கரம் கொண்டு அடுக்கி அந்த கெட்ட பெயரை வந்து காப்பாத்தலைன்னு அடுத்த ரெண்டு வருஷத்துல இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வெளியே தெரியாத அளவுக்கு இன்னும் பெருசா மாறி அது அவர்களுடைய கட்சியை தான் பாதிக்கும். நான் சொல்றேன். யாரோ ஒருத்தர் இப்போ வந்து இப்ப உங்க சேனல்ல ஒரு பையன் வந்து ஒரு பேச்சுக்கு சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு அந்த சேனலாம் அந்த சேனலாம் அந்த சேனலாம் சேர்த்து பேசுவாங்க. அதை மாதிரி யாரோ ஒருத்தர் செஞ்சா அந்த கட்சிக்கு நம்ம திமுக பெருமூர் தானே போட்டாங்க. யாரோ ஒருத்தர் வாலிபர் கைது, ஒரு நாற்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்கவர் கைதுன்னு போடலையே. ஆமா, திருநெல்வேலி தென்காசி பக்கம் ஒரு ஒன்றிய தலைவருடைய கணவர் வந்து கைது செய்யப்படுறாரு. மதுரை பக்கம் ஒரு கவுன்சிலருடைய மகன் கைது செய்யப்படுறாரு. புதுக்கோட்டை பக்கம் ஒரு கட்சிக்காரர் அங்க சம்பாதிக்க கூடாதான்றாரு. சென்னையில வந்து ஜாபர் சாதிக் உட்கார்ந்துருக்காரு. இப்படி சுத்தி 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 கட்சிக்காரங்களா இருந்தாங்கன்னா காமன் மேனுக்கு என்னன்னு தோணும்?
சார். இப்போ இந்த ஒரு சமயத்துல போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிட்டு இருக்குன்னு இவ்வளவு நேரம் நம்ம கேட்டுட்டு இருக்கும்போது இதை கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறைக்குள்ளேயே இந்த ஊழல் வந்து போய் சேருது இல்லை சார். அப்போ இது இன்னும் அதிகரிக்க தானே செய்யும்.
எப்பயுமே புரிஞ்சுக்கணுங்க, அரசியல்வாதிகள்ல நாலு திருடங்க இருப்பாங்க. அரசியல்வாதி பூரா திருடன்னு சொல்லக்கூடாது. அந்த கட்சி நான் கிடையாது. போலீஸ்காரங்கள்ல சில கருப்பாடுகள் இருக்கும். அப்ப போலீஸ்காரங்க பூரா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆனா அதனால தானே சார் இவ்வளவு கெட்ட பேரே ஏற்படுது
அதுதான் நான் அதனால தான் சொன்னேன், திமுக தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறதுக்கான காரணம் திமுக காரங்க பூரா அப்படின்னு சொல்லல. கட்சிக்காரர்ல நாலு பேர் இப்படி கிளம்புறானே அது உங்க கட்சிக்கு தானே கெட்ட பேர் ஆகும்னு தான் சென்ஸ். அது மாதிரி போலீஸ்ல நாலு பேர் இருப்பாங்க, எங்க இருக்க மாட்டாங்க. பாஜக பிரமுகர் வந்து ஒருத்தர் மிரட்டினாரு, ஆதீனத்தன் ஒருத்தர் கைதாகலையா, ஜாமீன் தேடி ஓடலையா, தர்மபுர ஆதீனத்தை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பிரமுகர். அப்ப அந்த மாதிரி நாலு பேர் இருக்க செய்வாங்க எல்லா கட்சியிலும். பாஜக தான் எல்லா புகாரும் சொல்லுது. அப்ப பாஜக வந்து உத்தமான அந்த கட்சி நல்ல கட்சியா இருக்கலாம், ஆனா கீழே இருக்கிற யாருக்குன்னு ஒவ்வொருத்தரும் பணம் முடியாதுல்ல. அத மாதிரி தமிழ்நாடு காவல்துறை கம்பேரிட்டிவ்லி நிறைய வட மாநிலங்கள்ல நான் நிறைய டிராவல் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் ஒப்பிடும்போது ஆகச்சிறந்த காவல்துறை. எனக்கு அதுல குழப்பம், அதுல எப்பயுமே நான் மாட்டுக்கிறது கம்பேரிட்டிவ்லி பெட்டர் தான்.
தற்போது வரைக்குமே.
அதுல எனக்கு ஒண்ணு, அது திமுக கவர்மெண்டா அதிமுக கவர்மெண்டா, கமிஷனர் யாரு, டிஜிபி யாருங்களா, அதுல அதுக்கு போலீஸ்க்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குங்க.
நான் ஒரு போலீஸ் ஃபேமிலி சேர்ந்தவன், அதை நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து நீங்க அப்படி ஒரு கண்டுபிடிச்சு போகணும். நான் ஒரு போலீஸ்கார ஃபேமிலி வித் ப்ரைடு நான் சொல்லக்கூடிய, எனக்கு அதுல வந்து எந்த குழப்பமும் கிடையாது, எந்த ஒரு தாழ்வு மன inferior. With all pride I will claim myself as I am from police family. அது வேற விஷயம். ஆனா ஓவரால் போலீசிங்னு ஒரு கேரக்டர் இருக்குங்க, அது தமிழ்நாடு போலீஸ்ல ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கு. சில கருப்பாடுகள் எல்லா இடத்துலயுமே தொப்பை வளர்த்து தொந்தி வளர்த்துட்டு உடம்பு வளர்த்துட்டு இந்த மாதிரி காசு பண்ணிட்டு அங்க போறது இருக்கத்தான் செய்வாங்க. அவங்களை களை எடுக்கணுமே தவிர நம்ம அதுக்காக காவல்துறையின் ஈரல் கட்டி விட்டு நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ இந்த போதை பழக்கம் அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்தை தாண்டியும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது சார். என்னன்னா குஜராத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு போதைப்பொருள் செய்யக்கூடிய அந்த ஃபேக்ட்ரி ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு போதைப்பொருள் செய்யக்கூடிய மூலப்பொருட்களை கண்டுபிடிக்கிறாங்க. சென்னையிலேருந்து ஜாஃபர் சாதிக் மாட்டின மாதிரி அங்கேயும் யாரோ ஒருத்தர் இப்போ சிக்க போறாரு. இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர உலக அரங்கு அப்படின்னு எடுக்கும்போது இந்தியாவினுடைய பெயரும் பாதிக்கப்படும் இல்லையா? ஏன்னா இப்போ இந்திய அளவில் தமிழகத்தை வந்து இப்போ ஒரு கருப்பு புள்ளி வச்சிருக்காங்க இல்லையா?
இந்த ரெண்டும் வேற வேறன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, என்ன மாதிரியான விஷயங்களை வேற வேறன்னு சொல்ல பாருங்க. குஜராத் வந்து பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கடலோர மாநிலம், சரிங்களா? அங்கிருந்து கடத்தி நீங்க சொன்ன அந்த சம்பவம் நடந்த மறுநாளே ஒரு பதினாலு பாகிஸ்தான்ல கைது பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அவங்க இந்த வேலையா வந்திருக்கிறாங்க, அவங்க கடத்திட்டு வராங்க. இது நடந்துகிட்டே இருக்கும். மும்பைக்கும் குஜராத்துக்கும் நிறைய நடக்கும். மும்பை கொஞ்சம் தள்ளி உள்ள ஓடி வரணும், இங்க வந்து பார்டர்ல ஓடி வந்துருவாங்க. இப்படி உங்களுக்கு அந்த மேப் பார்த்துருங்க, இப்படியே ஓடி வந்துருவாங்க. ஸோ அது வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ வெளிநாட்டவர்கள் இந்தியாவை கடத்தல் முகமையாக பயன்படுத்துவதும் அவர்களை கைது செய்யப்படுவதும் அது தனி. அதை நம்ம ஒவ்வொரு கைதுக்கும் பாராட்டணும். இப்படி இருக்காங்களே வருத்தப்படக்கூடாது, புரியுங்களா? அது வந்து ஏன்னா வெளிநாட்டுக்காரன், அப்ப வந்து என்ன செய்வான் எப்ப செய்வான்னு தெரியாது. நம்ம அப்ப விஜிலண்டா இருக்காங்க, கைது செய்றாங்கன்னு அப்ரிஷியேட் பண்ணணும். அதுவும் ஒரு திமுக பொறுமுகர் திருநெல்வேலியில கைதாகிறது ஒண்ணும் கிடையாது. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. வெளிநாட்டுக்காரன் உள்ள சரி பண்ணி வர்றது. ரெண்டாவது, அங்க தொழிற்சாலை நடக்கிறது பாத்தீங்களா? நான் எப்படி தமிழ்நாடு போலீஸுக்கு சொன்னேனோ, குஜராத் வந்து வளர்ந்த மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்லாம் ஆஹா அங்கெல்லாம் நீங்க அப்படி அப்படி சொல்ற ஆள் கிடையாது. அங்கேயும் எல்லாம் மொல்ல மாதிரி தான் நடக்கும். நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, அந்த தொழிற்சாலையை வச்சிருந்த ஒரு பிஜேபி காரரு அப்படின்னு இருந்துச்சுன்னா பாஸ் நீங்க முதல்ல அதெல்லாம் பேசாதீங்க, முதல்ல நம்ம இடத்த பாருங்க, அப்புறம் மற்ற தத்துவம்லாம் பேசலாம்னு சொல்லலாம். புரியுங்களா? சோ திருடன் உலகத்துல இருக்கவே மாட்டான்னு சொல்லல. பிஜேபி ஆள்ற இந்தியாவில திருடன் இருக்க மாட்டான், பிஜேபி ஆள்ற குஜராத்ல திருடன் இருக்க மாட்டான், அது பிஜேபி வந்துருச்சுன்னா ராமராஜ்யம் தான் எல்லாம் அப்படிலாம் சொல்லல. நான் திரு யோகி ஆதித்யநாத் வந்து உத்தரப்பிரதேசல ஆண்டுட்டு இருக்காரு, புல்டோசர் சர்க்கார் நடத்துறேன்றார். அப்ப புல்டோசர் சர்க்கார்னு தப்பு பண்றவங்களை தானே வீட்டை தான் இடிக்கிறாரு. அப்ப தப்பு பண்றவங்க இருக்காங்க தானே அர்த்தம். அப்படி ரிவர்ஸ்ல யோசிங்க, தப்பு பண்றவங்க வீட்டை தான் இடிக்கிறாரு, அப்ப அவருடைய ஆட்சியில தப்பு பண்றவங்க இருக்காங்க தானே அர்த்தம். சோ தப்பு பண்றவங்க எல்லா இடத்துலயுமே இருப்பாங்க, யாருன்னு பார்க்கணும். இப்ப கட்சிக்காரன் பண்ணும்போது அவனுக்கு வந்து டபுள் துணிச்சல் இருக்குன்னு அர்த்தம். யார் என்னைய கேட்டுருவா, நான் ரூலிங் பார்ட்டி, நான் உடனே மாவட்டத்திட்ட பேசுவேன், உடனே நான் மந்திரிகிட்ட பேசுவேன், நீ அப்ப சார் நீ கை வச்சு பாரு பாப்போம் அப்படிங்கிற எண்ணம். ஒரு திருடன் ஒரு முள்ள மாதிரி வந்து பண்ணிட்டே இருப்பான். அவனுடைய வேலை. ஒரு வீட்டுல போய் டிவி திருடுறான், ஒரு வீட்டுல போய் பொம்பளை கையை பிடிச்சி இழுத்துறான். அவன் கட்சிக்காரனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் திருடன், அவனுடைய கேரக்டர், அவனுக்கு இதுதான் பொழப்பு, அவன் செய்வான். அதை மாதிரி குஜராத்ல வந்து ஒரு ஆலை கண்டுபிடிக்கப்பட்டது வந்து நம்ம அங்க ஒரு ஆலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இங்க ஒன்று, இதெல்லாம் ஒரு மையப்புள்ளியாக குஜராத் இருக்கிறது அப்படின்னு திரு ஆர் எஸ் பாரதி சொல்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். இதை மாதிரி எல்லா ஆந்திரால இருக்கும், தெலுங்கானால இருக்கும், பீகார்ல இருக்கும், டெல்லியில இருக்கும், நீங்க மேற்கு வங்கத்துல இருக்கும், நீ எல்லாம் அவ்வளவுதான் பயன், எல்லா மாநிலத்தையும் இருக்கும்.
எல்லா மாநிலத்திலும் இப்படி ஒரு இடம் இருக்கு.
நம்ம பிரச்சனை தமிழ்நாட்டுல என்ன ஸ்பெசிபிக் பிரச்சனை கவலைக்குரியதுன்னு, கிராமம் கிராமமா காமன் மேன்ட்ட பரவிருச்சுங்கிறதும், அதுல கைது செய்யப்படுறவங்கள பெரும்பாலானோர் கட்சிக்காரங்களாவே இருக்கிறதும், இந்த ரெண்டு தான் கவலைக்குரிய. தமிழ்நாட்டுல கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டா நான் கவலைப்பட மாட்டேன், அந்த ஒத்த வரைக்கும் நான் கவலைப்பட மாட்டேன். யார்கிட்ட இருந்துன்னு பார்க்கும்போது நான் ரொம்ப கவலையாயிடுறேன். எங்க வரைக்கும் போகுதுங்கும் போது நான் கவலையாயிடுறேன். இவ்வளவுதான் பாயிண்ட். எல்லா இடத்துலயும் கஞ்சா கஞ்சா பறிமுதல் திமுக ஆட்சி நடக்குதா? அது காலகாலமா. நமக்கு இங்க ஸ்ரீலங்கா, அவங்களுக்கு எப்படி வந்து பாகிஸ்தானோ குஜராத்துக்கு, நமக்கு இங்க ஸ்ரீலங்கா. நல்ல வேலையா என்னன்னா, இந்தியா வந்து இன்னமும் ஒரு காலத்துல பஞ்சாப் இருந்துச்சு. ஒரு பஞ்சாப் வந்து அந்த இளைஞர்கள் பூரா சீரழிஞ்சு வெறும் போதைக்கான அடிமையா இருந்தாங்க ஒரு காலத்துல, பெரும் பிரச்சனையா பாருச்சு. இப்ப அது மீண்டுட்டு வர்றாங்க. அதை மாதிரி தமிழ்நாடோ மற்ற மாநிலங்களும் ஆயிடக்கூடாது. இது வரைக்கும் சாமி புண்ணியத்துல ஆகல, மற்ற யார் புண்ணியத்துல இல்லை, சாமி புண்ணியத்துல ஆகல. அவன் என்னன்னா, இந்தியாவை கடத்தலுக்கான டிரான்சிட் பிளேஸா தான் இது வரைக்கும் வச்சிருக்காங்க. எங்கேயோ ஆப்கானிஸ்தான்லயோ பாகிஸ்தான்லயோ எங்கேயோ உற்பத்தி பண்ணி கொண்டு வருவாங்க. இங்க வச்சு இங்கே நாள் கடத்தி நேபாள் மூலமா அங்கிட்ட பக்கம் கொண்டு வருவாங்க, இல்ல ஸ்ரீலங்கா மூலமா இங்கிட்டு கொண்டு வருவாங்க. இதுதான் ஸோ நம்முடைய இந்தியாவை ஒரு டிரான்சிட் பிளேஸ் தான் வச்சிருக்காங்க. வரும்போது ரெண்டு சேதரம் பிள்ளைங்கிட்டு நூறு பாக்கெட் அங்க, ரெண்டு பாக்கெட் இங்க லோக்கல் வச்சுக்கோ, இப்படி இப்படி போய் இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நம்ம இதை உடனே நிறுத்தணும் போலாம். ஸோ குஜராத்ல கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டு, ஒண்ணு எல்லை தாண்டிய பாகிஸ்தானியர்கள் வந்து செய்யக்கூடிய விஷயம், அதை ஒவ்வொன்னு பாராட்டுக்குரியது. உங்க ஊர்ல நீங்க நூறு கிலோ பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய விஷயம் இல்லை, அது சூப்பர் மேட்ரு. ரெண்டாவது ஆளை கண்டுபிடிக்கப்பட்டது, அது நடந்துகிட்டே இருக்கும், அதை தடுத்தே ஆகணும். ஆளை வச்சிருந்தவன் யாருன்னு பார்க்கணும். அவர் பிஜேபி காரரா இருந்தாரு, அவர் ஒரு கட்சிக்காரரா இருந்தாருன்னா அதுல வந்து நீங்க பேசுறதுக்கு பொலிட்டிக்கலா நம்ம அதை டீல் பண்ணணும். இங்க நம்ம ஆளுங்கட்சிக்காரரா இருக்கிறாருங்கிறனால அது இன்னொரு பெரிய செட்பேக்கா இருக்கு.
சார், இப்போ இத்தனை அழுத்தங்களையும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி சமாளிக்க போறாரு? ஏன்னா இது கொஞ்ச நாள் போக போக மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு தான் இப்படி பண்ணிடுச்சு அப்படிங்கிற பேர் தானே மக்களிடத்துல போய் சேரும். இதை எப்படி வந்து அவர் சமாளிக்க போறாரு?
அதை தான் நான் சொன்னேன். அவர் உடனே சாட்டையை சொல்லணும். அவர் சொன்ன வார்த்தைகள், சர்வாதிகாரியாக மாறுவேன், சாட்டையை சொல்லட்டுவேன், நான் பொறுத்து கொள்ள மாட்டேன், கட்சிக்காரங்களுடைய பேச்சினாலே செயல்னாலே என்னால் ராத்திரி தூக்கம் இல்லாமல் தவிக்கிறேன், நான் காலைல பேப்பர்ல எந்திரிச்சு என்ன பிரச்சனை வந்துருமோ நான் திக் திக்னு தவிக்கிறேன், இது எல்லாமே கட்சிக்காரங்களுக்கு ஒரு சொன்ன விஷயம். அதையும் மீறி கட்சிக்காரங்க பண்றாங்கன்னு அவருடைய பேச்சில் அவர்களுக்கு அச்சம் இல்லைன்னு முதலமைச்சர் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை அவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க.
அப்ப இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு அவரை எதை தடுக்குது
அப்படி கிடையாது. அவங்க என்ன சரி பண்ணிடுவாங்கன்னு சரி, எல்லாத்தையுமே ஒரே ஆள் பார்க்கணும்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. அப்புறம் துறை எதுக்குங்க? ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் நிர்மலா சீதாராமன் பார்ப்பாங்க, ரயில்வே ப்ராப்ளம் அஸ்வினி வைஷ்ணவ் பார்ப்பாரு, ரோடு ப்ராப்ளம் நிதின் கட்கரி பார்ப்பாரு, எல்லாத்தையும் திறந்து வைப்பாரு, போவாரு, பாரு, கைட்லைன் கொடுப்பாரு, எல்லாத்தையுமே மோடி தான் பார்ப்பாரு. மற்றவங்களாம் எதுக்கு? அப்ப மற்ற துறை அமைச்சர்லாம் இருக்காங்க, மற்ற மாவட்டத்திலாம் இருக்காங்க, அவங்க பார்க்கணும், எல்லாரும் சேர்ந்து தான் பார்க்கணும். இது வந்து நான் வந்து கெட்ட பேர் அவருக்கு ஏற்படும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எல்லாத்தையுமே அவர் தான் பார்க்கணுங்கிறதுல அவர் வந்து ஒரு சீரியஸ் ஸ்டெப் ஃபார்வர்டு பண்ணணுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
சார்? இது இந்த கேள்வி எதுக்காக நான் கேட்டேன் அப்படின்னா, காவல்துறை வந்து முதல்வருடைய கண்காணிப்புல தான் இருக்கு அப்படின்னும் போது முன்னாள் முதல்வர், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுத்து மாணவர்களிடத்துல இந்த குட்கா போன்ற பழக்கங்கள் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும்னு சொல்லி அதிரடி நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க. ரோந்து பணிகளை வந்து நிறைய வந்து முடக்கி விட்டதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான நடவடிக்கைகள் கூட இப்போ ரொம்ப கம்மியான மாதிரி தெரியுதுல்ல சார்? அதனால இந்த கேள்வி
இந்த மாதிரி எல்லாம் ஃபீல் வர்றது அரசும் காவல்துறையும் உடனே நடவடிக்கை எடுக்காத அவசியத்தை தெரிவிக்கிறது.
கட்டாயம் எடுக்கணும். I completely agree with you. உங்களுடைய விஷயத்தை நான் கேள்வியா பார்க்கல, கவலையா பார்க்குறேன். அந்த கவலையை நான் நூறு சதவீதம் என்டார்ஸ் பண்றேன். அது வந்து தமிழக முதலமைச்சரும் டிஜிபியும் சிஓபியும் எல்லா மாவட்ட காவல்துறை அதிகாரிகளும் இதை ஏன் மாவட்டத்தில் நான் அலோவ் பண்ண மாட்டேன் கிளம்புனா போதும், வேற ஒன்றும் இல்லை. ஆளாளுக்கு நான் தமிழ்நாட்டை திருத்தம் கிளம்ப வேண்டியதில்லை. கோயம்புத்தூர்ல இது நடக்காது, மதுரையில நான் அலோவ் விட முடியாது, விருதுநகர்ல இது விட மாட்டேன் இப்படின்னு அந்தந்த மாவட்ட காவல்துறை எஸ்பிக்களும் அந்தந்த மாநகர கமிஷனர்களும் அவங்க முடிவு பண்ணா போதும், இதை ஒழிச்சிடலாம். நான் பெருசா வந்து நான் தமிழ்நாட்டை திருத்துறேன்னு யாரும் கிளம்ப வேண்டியதில்லை. அவரவர் ஏன் டிஸ்ட்ரிக்டுள்ள ஒருத்தன் இருக்கக்கூடாது, தொலைச்சு கட்டி நம்ம பார்த்துக்கோ. வந்தா கையை கால் எடுத்து முட்டி மூலம் பேர்த்து விட்டேன்னு தெரிஞ்சா அது முடிஞ்சிடும். அப்புறம் ஒவ்வொரு இடத்தையும் போக முடியலன்னு சரியா போகும், அது ஆட்டோமேட்டிக். ஸோ இது எல்லாருமே இது நம்மளால நம்ம நிர்வாகத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம காவல்துறைக்கு மட்டும் இல்ல, இந்த அரசாங்கத்துக்கும் சேர்ந்து கெட்ட பேர் வருதுங்கிறத எல்லாரும் உணர்ந்தா சரி.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.